ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Thoothukudi மாவட்டம் Kulasekharapattinam பகுதியில் இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக தமிழ்நாடு தொழில் ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் ஆதியாக்குறிச்சி, மாதவன்குறிச்சி, வெங்கட்ராமானுஜபுரம், சிறுநாடார் குடியிருப்பு உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் ஆயிரத்து இருநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை கையகப்படுத்தி விண்வெளி தொழிற்பூங்கா அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலத்தை கையகப்படுத்த மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் நான்கு வட்டாட்சியர்கள் நியமிக்கப்பட்டு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. விவசாயிகள் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி இந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் ஆரியாக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் நிலங்களை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். மேலும் இன்று காலை உடன்குடி பஜார் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறுகையில், விவசாய நிலங்களை கையகப்படுத்தினால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி தமிழக அரசை கண்டித்தும் இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து அங்கு வந்த போலீசார் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி பெண்கள் உள்ளிட்ட இருநூறு பேரை கைது செய்தனர். இந்த போராட்டத்தால் உடன்குடி பஜார் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.